Taste Daily.
Sir, இப்போ HMP virus அப்படின்றது திரும்பவும் இந்த கொரோனா மாதிரியான பயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில செய்திகள் வெளியாகிட்டு வருது.
ரெஸ்பிரேட்டரி வைரஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாத்தோட இதுவும் ஒரே மாதிரி தான். என்னன்னா வந்து காற்று வழியாக பரவும், டைரெக்டாக மூக்கு மற்றும் தொண்டை பகுதியில் ஃபஸ்ட்டு லாட்ஜ் ஆகும். அந்த இடத்துலயே அவங்க எதிர்ப்பு சக்தி நல்லா இருந்ததுன்னா அங்கேயே வந்து ஆட்டம் போட ட்ரை பண்ணோம். ஆனால் வந்து எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கிறதுனால இறந்துரும் அங்கேயே. அதுக்கு நடுவில் வேற யாருக்காவது பரவிடும். ஆனால் வந்து எதிர்ப்பு சக்தி குறவாக இருக்காங்கன்னா போன வருஷம் பார்த்த HMPயோட மைக்ரோஸ்கோப்பும் இந்த வருஷம் பார்க்குற HMPயோட மைக்ரோஸ்கோப்பும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுவும் சைனாலேருந்து ஆரம்பிக்குது. உங்களுக்கு தெரியாதது கிடையாது, ஆந்த்ராக்ஸ் வச்சு பயோவார் நடந்தது. அப்போ இந்த HMPV virus ஏதாவது அதிக லெவல்ல பரவி இறப்பு சதவீதத்தை அதிகப்படுத்துதுன்னா பெரிய சந்தேகத்தை நம்ம கிளப்ப வேண்டிய தேவை கண்டிப்பாக இருக்கு. இத்தனை நாள் அந்த மாதிரி இல்லாத மெட்டானியூமோ வைரஸ்னால வரக்கூடிய டெத்து ரொம்ப அண்டர் ரேட்டடாக இருந்தது. திடீர்னு எல்லாருக்கும் மதியம் ஏறுது அப்படின்னா அப்போ என்ன ஆச்சு இந்த மெட்டானியூமோ வைரஸ்க்கு? போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு மெட்டானியூமோ வைரஸ் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கு? இந்த சேஞ்சஸ் நிஜமாலே வைரஸ்னால பண்ண முடியுமா, இல்லைன்னா மேன் பண்ணியிருக்கானா? நம்ம நினைக்கிற மாதிரி வந்து இறப்பு சதவீதமோ லாக்டவுனோ அந்த மாதிரி எந்த ஆங்கிளும் மக்கள் அச்சப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் பை சான்ஸ் அதெல்லாம் நடந்ததுன்னா இது நார்மல் மெட்டானிமோ வைரஸ் கிடையாதுன்றதை மட்டும் நான் உறுதியாக நம்புறேன்.
சைனாவில் நிலவரம் அப்படிங்கிறது ரொம்பவும் இறப்புகள்லாம் ஏற்படலை.
அங்கேருந்து செய்திகள் கரெக்டாகவே சொல்ல மாட்டேன்றாங்களே, அதான பிரச்சனை.
ஓகே.
WHOவே அங்கே இருக்கிற பேஷண்ட்ஸோட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கொடுங்க அப்படின்னா வந்துட்டு கரெக்டான டேட்டா கிடைக்கல அப்படின்ட்டு WHOவே சொல்லுது. WHOவே China கிட்ட இருந்து டேட்டா வாங்க முடியலன்னா அப்புறம் யார் எங்கே போய் வாங்க முடியும்னு புரியல எனக்கு. ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா இது ஒரு பெரிய ஒரு இன்டர்நேஷ்னல் லெவல் டாபிக் சார் இது. புரியுதா நான் சொல்றது? இத்தனை நாள் பார்த்த HMPV ஒன்றும் பண்ணல. இப்போ இந்த HMPV ஏதாவது பண்ணுதுன்னா.
ஐ தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் நுரையீரல் நிபுணர் doctor sabarinath ravichandran அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உருவாகி இருக்கிற HMP virus குறித்த பல்வேறு விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ HMP virus அப்படின்றது திரும்பவும் இந்த கொரோனா மாதிரியான ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில செய்திகள் வெளியாகிட்டு வருது. ஏன்னா சீனாவில் பார்க்கும்போது நிறைய மக்கள் இதனுடைய பாதிப்பு காரணமாக போய் ஹாஸ்பிட்டலில் நிற்கிறாங்க அப்படின்ற செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த HMP virus எப்படிப்பட்டது, மக்கள் இதை வந்து எத்தகைய கண்ணோட்டத்தோட அணுகணும்? முதல்ல
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து லாஸ்ட் இயர் வந்துட்டு ஒரு 3 கேஸ் நானே HMPV சென்னையிலேயே பார்த்துருக்கேன். ஓகேங்களா? என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பல பேர் சென்னையில் வந்து என்ன கேஸ் பரவும் போது நம்ம எல்லாம் பேசக்கூடியது தான், எல்லாரும் நுரையீரல் மருத்துவரை சேர்ந்து பேசக்கூடியது தான். கான்ஃபரன்ஸில் பார்க்கும்போது நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். எல்லாருமே சொன்னாங்க, நாங்களும் வந்துட்டு ஒரு 3-4 கேஸ் லாஸ்ட் இயர் பார்த்தோம், அதுக்கு முன்னாடி வருஷம் 3-4 இயர்ஸ் பார்த்தோம். ஏன் அதை நான் பதிவு செய்கிறேன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து HMPV virus பொறுத்த வரைக்கும் இது நம்ம ஊரில் ஆல்ரெடி இருக்கிற ஒரு நுரையீரல் தொற்று வைரஸ் தான்.
ஸோ இது ஒரு வைரஸ், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், இது நுரையீரலை தாக்கக்கூடிய ஒரு வைரஸ். ஓகேங்களா? மூணாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் இதுவும் கோவிடும் ஒன்றும் கிடையாது, இல்லைன்னா இதுவும் ஃப்ளூவும் ஒன்றும் கிடையாது. பல வைரஸ் குடும்பத்தில் இந்த ஹெச்எம்பிவின்றது ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ். ஓகேங்களா? ஹெச்எம்பிவி அப்படின்றது இது ஒரு கேட்டகரியில் டைப். இது ஒரு சிங்கிள் ஸ்டாண்டர்ட் ஆர்என்ஏ. எப்படி நம்மலாம் டிஎன்ஏல செஞ்சிருக்கோமோ இது ஆர்என்ஏ. நம்மளாம் டபுள் ஸ்டாண்டர்ட் நியூக்ளிக் ஆசிட், இது சிங்கிள் ஸ்டாண்டர்ட் நியூக்ளிக் ஆசிட்ல செய்யக்கூடிய ஒன் ஆஃப் the virus தான் இந்த ஹெச்எம்பிவின்ற வைரஸ். ஸோ இப்போ நம்ம என்ன நம்ம வந்து ஒரு இதுவாக பார்க்கணும், இல்லைனா ஒரு பாயிண்ட்டாக பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து என் ஆங்கிள்லேருந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சினிமா நடிகர்கள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, இப்போ செந்தில் கவுண்டமணி சார் எடுத்துக்கோங்க. அவங்கள நினச்சா நீங்கள் என்ன நினைப்பீங்க?
எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களோட காமெடிஸ், அந்த ஹியூமர் சென்ஸ், பாடி லாங்குவேஜஸ், ஸோ இதுதான்.
அவ்வளோதான், அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி தான் நானும் அந்த ஹெச்எம்பி வைரஸை இப்போதைக்கு பார்க்குறேன். ஆனால் இதே ஒரு படத்தில் திடீர்னு செந்தில் கவுண்டமணி சார் வந்து 2-3 கத்தி எடுத்துக்கிட்டு எல்லாரையும் வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க?
அது ஏற்றுக்கொள்ள முடியாது.
அதே தான். அப்போ இந்த ஹெச்எம்பிவி வைரஸ் ஏதாவது அதிக லெவலில் பரவி இல்லைன்னா இறப்பு சதவீதத்தை அதிகப்படுத்துதுன்னா ஒரு சந்தேகத்தை தூண்டுது அப்படின்றது என்னோட பார்வை, முதல் பார்வை. புரியுதா?
ஓகே.
ஸோ ஹெச்எம்பி வைரஸ் ரொட்டீனாகவே வந்துட்டு நம்ம இத்தனை நாள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொட்டீனாக வரக்கூடிய காமன் கோல்டு மாதிரி தான் வந்துட்டு போயிட்டு இருக்கு. இத்தனை நாள் வந்து இறப்பு சதவீதத்தை அதிகப்படுத்தலை.
ம்.
இத்தனை நாள் வந்து லங்ஸ்ல பயங்கரம் ப்ளீட் ஆகி யாரும் ஆக்சிஜன் கம்மியாகி எல்லாருமே பயங்கரமாக கொத்து கொத்தா போறாங்கன்ற மாதிரி ரிப்போர்ட் ஆகலை. புரியுதுங்களா?
ஓகே.
நம்மளும் பார்த்த ஹெச்எம்பிவி கேசஸ் எல்லாமே நல்லா ரெக்கவர் ஆயிருக்காங்க. இப்போ திடீர்னு வந்துட்டு ஹெச்எம்பி வைரஸ் வந்து இதே மாதிரி இருந்ததுன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை, ஓகே நம்ம ஹெச்எம்பிவி தான் வந்திருக்காரு, இப்போ ஒரு சர்ஜ் வந்து சைனால இருக்கு, அந்த மாதிரி ஒரு சர்ஜ் வந்துட்டு போகுது அப்படின்ற மாதிரி இருக்கலாம்.
ம்.
ஆனால் சப்போஸ் இது ஒரு பேண்டமிக் மாதிரி, கொரோனா மாதிரி அந்த மாதிரி ஏதாவது ஆச்சு அப்படின்னா பெரிய சந்தேகத்தை நம்ம கிளப்ப வேண்டிய தேவை கண்டிப்பாக இருக்குது சார்.
ம்.
ஓகேங்களா? ஏன்னா இத்தனை நாள் வந்துட்டு செந்தில் கவுண்டமணி சார் அப்படி நடிச்சுட்டு திடீர்னு இப்போ வந்து மர்டர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, நீங்களே ஒத்துக்க மாட்டேன்றீங்க மாதிரி ஒரு மருத்துவராக பல்மனாலஜிஸ்ட்டாக என்னால் ஒத்துக்க முடியல. திடீர்னு எப்படி இப்படி ஒரு சர்ஜ் ஆகுது, எப்படி இப்படி ஒரு மியூட்டேஷன், அதுவும் இதெல்லாம் எப்படி சைனால மட்டும் நடக்குது அப்படின்ற மாதிரி பல்வேறு விதமான கேள்விகள் நம்மளுக்குள்ள ஓடுது. ஸோ let's wait and வாட்ச்ன்றது நம்மளோட முதல் கட்டை. ஆனால் ஜஸ்ட் எனக்கு தெரிஞ்ச ஹெச்எம்பிவி பொறுத்த வரைக்கும் ஒரு வைரஸ் நுரையீரலை தாக்கும், ஒரு 4-5 நாள் இருக்கும், சைலண்டாக போயிடும். பெரிய பாதிப்பை நார்மலாக முக்கால்வாசி பேருக்கு உற்பத்தி பண்ணுறது இல்லை. ரொம்ப வயது பெரியவர்கள், ரொம்ப ரொம்ப எதிர்ப்பு சக்தி குறைபாடான ஹெச்ஐவி பேஷண்ட்ஸ், இவங்களுக்கெல்லாம் கூட ஹெச்எம்பிவினால கூட இறப்பு இல்லை. ஹெச்எம்பி வந்து அது கூடவே ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் நிமோனியன்னு ஒரு பாக்டீரியா வந்து இரண்டும் சேர்ந்து ஆட்டம் போடுறதுனால இறப்பு சதவீதம் நடந்திருக்கே தவிர வெறும் ஹெச்எம்பி வந்து ரொம்ப லங்ஸை டிராஸ்டிக் பண்ணி முடிச்சு விட்டுருச்சு அப்படின்ற மாதிரி வந்துட்டு இத்தனை நாள் வரைக்கும் பார்க்கல சார். அதனால இனியும் பார்க்க மாட்டேன்னு நம்பிக்கை இருக்கு.
ஓகே. இந்த ஹெச்எம்பி வைரஸ் பற்றி டில் now அங்கே சைனாவில் நிலவரம் அப்படிங்கிறது ரொம்பவும் ரொம்ப மோசம் அடையல, இறப்புகள்லாம் ஏற்படலை அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தான் கிடைக்கப்பெறுது உண்மையிலேயே பார்க்கும் பொழுது.
அங்கேருந்து செய்திகள் கரெக்டாகவே சொல்ல மாட்டேன்றாங்களே, அதான பிரச்சனை.
அப்படித்தானே? ம். ஓகே.
WHOவே அங்கே இருக்கிற பேஷண்ட்ஸோட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கொடுங்க அப்படின்னா வந்துட்டு கரெக்டான டேட்டா கிடைக்கல அப்படின்ட்டு WHOவே சொல்லுது. WHOவே சைனா கிட்ட இருந்து டேட்டா வாங்க முடியலன்னா அப்புறம் யார் எங்கே போய் வாங்க முடியும்னு புரியல எனக்கு. ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, இது ஒரு பெரிய ஒரு இன்டர்நேஷ்னல் லெவல் டாபிக் சார் இது.
ம்.
புரியுதா நான் சொல்றது? ஏன்னா நான் பல்வேறு ஆங்கிளில் யோசிக்க பண்ண, அதனால தான் நான் சொல்றேன். இந்த இது நான் எப்படி யோசிச்சேன்னா, இத்தனை நாள் பார்த்த ஹெச்எம்பிவி ஒன்றும் பண்ணல. இப்போ இந்த ஹெச்எம்பிவி ஏதாவது பண்ணுதுன்னா ஏதாவது ஒரு சந்தேகம் வரதானே சார் செய்யும். புரியுதா நான் சொல்றது? ஏன்னா போன வாரம் கூட தந்தியில் ஒரு சின்னதாக ஒரு பைட் இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தோம். ஒரு சயின்டிஸ்ட்டும் பேசியிருந்தார். நானும் வந்து அதில் வந்து டாக்டராக நம்ம கருத்து சொல்லியிருந்தோம். ஏன்னா அந்த கோவிட் லீக் ஆகும்போது வந்து நம்மளோட ட்ரம்ப் சார், அதே மாதிரி நம்மளோட புட்டின் சார், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிட் லீக் ஆனது வந்து அந்த லேப்ல இருந்து தான் அப்படின்ற பற்றி ஒரு சர்ச்சையை பற்றி ஏதோ இன்டர்நேஷ்னல் டாக்ஸில் பேசிக்கிட்டு இருக்காங்க. ட்ரம்ப் வந்து அதை பற்றி இன்னும் ஆய்வு பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கன்ட்டு.
வூஹான்ல இருந்து
வூஹான்ல இருந்து ஒரு லேப்ல வந்து தயாரித்து ரிலீஸ் பண்ண வைரஸ் தான் இந்த கோவிடு அப்படின்ற மாதிரி அந்த டாபிக் டிபேட் வந்து போகுது. இப்போ வந்து நம்மளுக்கு எங்க சந்தேகம்லாம் வந்துட்டு வருது அப்படின்ற மாதிரி இருந்தா, இப்போ ரொட்டீன் ஹெச்எம்பியா இருந்தா இதே மாதிரி இயல்பா போயிடும். ஆனா கேசஸ் வந்து நீங்க சொன்ன ரைஸ் ஆகிறது இறங்குறது பிரச்சனை இல்லை சார். ஆனா அந்த தன் வீரத்தன்மை அதிகமாகுது. போன வருஷம் பார்த்த ஹெச்எம்பியோட மைக்ரோஸ்கோப்பும் இந்த வருஷம் பார்க்குற ஹெச்எம்பியோட மைக்ரோஸ்கோப்பும் டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்கு, அதுவும் சைனாலேருந்து ஆரம்பிக்குது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு தெரியாதது கிடையாது. ஆந்த்ராக்ஸ் வச்சு பயோவார் நடந்தது. ஓகேங்களா? ஆந்த்ராக்ஸ் வச்சு பல்வேறு இது ஸ்டேட்ஸ்ல வந்துட்டு பயோவார் நடந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃப்ளூ வச்சு நிறைய டைம்ல பயோவார் பண்ணியிருக்காங்க. ஹேண்டா வைரஸ் வச்சு பயோவார் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பயோவார் அப்படின்றது என்னன்னா வந்துட்டு உங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு பொருத்தவங்க பொருளாதாரத்தை அழிக்கணும் இல்லை மாதிரி சம்திங் ஏதாவது இருந்ததுன்னா நம்ம வந்து வெறும் வார் தொடுக்கணும் இல்லை குண்டு போடணும்னு அவசியம் இல்லை. இந்த வைரஸை கிளப்பி விட்டாலே போதும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து இருக்குன்னு நான் சொல்லலை, திருப்பி புரிஞ்சுக்கோங்க. இதை நான் வந்து கொஞ்சம் விட்டு கவனிக்க விரும்புகிறேன். ஓகேங்களா? ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒன்றும் பண்ணாது. ஒன்று நம்ம நினைக்கிற மாதிரி வந்து இறப்பு சதவீதமோ லாக்டவுனோ அந்த மாதிரி எந்த ஆங்கிளும் மக்கள் அச்சப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் பை சான்ஸ் அதெல்லாம் நடந்ததுன்னா இது நார்மல் மெட்டானிமோ வைரஸ் கிடையாதுன்றதை மட்டும் நான் உறுதியாக நம்புகிறேன். அப்போ கண்டிப்பாக சந்தேகிக்கணும் சார், அதில் மாற்று கருத்தே இல்லை.
சந்தேகிக்கணும்ன்றீங்க. ஓகே.
அது வந்து கண்டிப்பாக சர்வதேச பிரச்சனையாக வந்திருக்கணும். நம்ம ஊர் Modi ji sir, Trump sir, அதே மாதிரி அங்கே புட்டின் சார், எல்லா சாரும் ஒன்றா சேர வேண்டிய டைம் சார் அது. ஏன்னா இது என்னடா இப்படி சொல்கிறான்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம பார்த்த வரைக்கும் சொல்கிறேன் சார். ஹெச்எம்பிவி வந்து அப்படி கிடையாது சார். ஏன்னா நான் வந்து என்னோட கருத்து மட்டும் கிடையாது.
இந்த ஹெச்எம்பி பத்தி படிக்கும்போது நான் ஒரு விஷயம் பார்த்தேன். இது வந்து டே பை டே தன்னைத்தானே அப்கிரேட் பண்ணிக்கும், நிறைய வேரியன்ட் உருவாகும். அதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் பேர் வச்சு ஒவ்வொரு நாளும் அறிவிப்புகளை வெளியிட்டுக்கிட்டு இருந்தா நிறைய அறிவிப்புகளை வெளியிட வேண்டியிருக்கும். அதனால ஏதாவது இம்பார்ட்டண்ட்டான ஒரு மூமெண்ட் இருக்கும்போது மட்டும்தான் சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு இது. அப்போ அந்த மாதிரியான இது ஒரு ஹிண்ட் பாயிண்டா கூட பார்க்கலாம். இப்போ நீங்க சொன்னதுக்கு அப்புறம் கேட்கும்போது அப்போ இது ஒரு ஹிண்ட் பாயிண்டா எடுத்துக்கிட்டோம்னா கூட நீங்க சொல்ற நிலையை நோக்கி ஒருவேளை நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படி?
அதுதான் சார். இப்போ வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக எந்த உயிரினமுமே அதை வந்து மேம்படுத்தி கொள்றதுக்கு ரொம்ப முயற்சி எடுக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம மனிதர்கள் பாருங்கள், முன்னாடி வந்து ஆடைகள் இப்போ இருக்கிற ஆடைகள் பாருங்கள், முன்னாடி இருந்த முடி இப்போ இருக்கிற முடியை பாருங்கள். ஸோ ஸ்டைல் எல்லாமே நம்மளே மாற்றுறோம். ஓகேங்களா? மேம்படுத்துகிறோம். நம்ம வந்து கட்டுமானத்துலேருந்து எல்லாமே மேம்படுத்துறோம். அதே மாதிரி ஒரு கிருமியை வந்துட்டு அதோட கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நான் அதுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு குட்டிங்க இருக்குன்னும் போது அதுங்க வந்து எப்படி நம்ம வலிமைப்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு மியூட்டேஷன் அப்படின்ற ஒரு ஆங்கிள் பண்ணும். ஸோ அதோட ஸ்பைக் ப்ரோட்டீன்ஸில் அது மேலே இருக்கிற ஸ்ட்ரக்சரில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணும். இத்தனை வருஷமா சேஞ்ச் பண்ணிட்டு தான் இருக்கு. புரியுதா நான் சொல்றது? இப்போ நான் வந்து இப்போ எங்க நான் கேள்வி எழுக்கிறேன்னா, இத்தனை வருஷம் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணியும் அந்த human metapneumo virus Goundamani Senthil sir மாதிரி தானே இருந்திருக்கு.
இப்போ திடீர்னு அது வந்து பார்த்தீங்கன்னா ராட்சசன் மாதிரி மாறுது, அதுவும் சைனாலேருந்து அது வெளியே வந்து இப்படிலாம் மாறுது அப்படின்னும் போது சந்தேகம் எனக்கு வருது சார். ஓகேங்களா?
ம்.
புரியுதா நான் சொல்றது? ஸோ நான் பார்த்த மெட்டானிமோ வைரஸ் இத்தனை வருஷமா இல்லாம திடீர்னு இப்போ வந்து 4 வருஷம் முன்னாடி கோவிட்னு ஒன்று பார்த்தோம், ஊஹான்லேருந்து வருதுன்றாங்க, அங்கேயும் வந்து இந்த ஆங்கிள் இருக்கு, அப்புறம் அது அப்படியே சரின்னு சொல்லிட்டு அது பெருசாக பேச்சு பொருள் இல்லாமல் முடிஞ்சுது. இப்போ திருப்பி புதுசாக ஒரு வைரஸ் சைனாலேருந்து வந்து இந்த மாதிரி ஒரு ஆட்டத்தை போட்டுச்சு அப்படின்னா அதோட அது இயல்பே அப்படி இல்லைன்னா இத்தனை வருஷத்துல பெருசாக தோற்றங்கள் மியூட்டேஷன் பண்ணாத மெட்டானிமோ வைரஸ் திடீர்னு இப்போ மட்டும் மெட்டானிமோ வைரஸ் பயங்கரமாக ஒரு தோற்றத்தை மாற்றி நிறைய பேர் இறக்குறத வந்துச்சுன்னா தான் நான் சொல்றேன், ஹைப்போதட்டிக்கலாக தான் பேசுறேன். இப்போ வரைக்கும் அந்த மாதிரி இல்லை.
எஸ்.
ஓகேங்களா? ஆனால் இது ஒரு டிபேட்டுக்கு வந்துருச்சு, ஒரு டாபிக்கு வந்துருச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் நம்ம மெட்டானிமோ வைரஸ் ஒரு 2 கேஸ் இன்னைக்கு பெங்களூர்ல சொல்லியிருக்காங்க.
பெங்களூர். ஆமா.
ஆனால் வந்து நான் தான் சொல்றேன், அது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ட் ஆகுறது தப்பு கிடையாது சார். இன்ஃபெக்ஷன் ஆகும். ஓகேங்களா? வருஷம் வருஷம் சார் அக்டோபர் செப்டம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா influenza season sir. Flu patients எவ்வளோ பேர் வருவாங்க சார். நிறைய டைம் நம்ம டெஸ்ட் கூட எடுக்க மாட்டோம்.
ம்.
ஏன்னா எடுத்தது ஃப்ளூன்னு கண்டுபிடிச்சு என்ன பண்ண போறீங்க? ஒன்றும் கிடையாது. காமன் கோல்ட் மாதிரி ரஜினி சார் சொல்வார்ல, 7 நாள் வந்து இது சரியாயிடும் அப்படின்னா ஒரு வாரத்தில் சரியாயிடும் வரல, அந்த மாதிரி கணக்கு தான். ஸோ அப்படி நம்ம அதை இயல்பாக எடுத்துட்டு போயிடலாம்.
ஓகே.
நம்ம திருப்பி திருப்பி நான் நோக்க வேண்டியது, இறப்பு சதம் அதிகமாச்சுன்னா நம்ம கண்டிப்பாக இன்னொரு நாட்டு இன்னொரு நேர்காணலில் உட்கார வேண்டிய தேவை இருக்குது சார்.
ம். ஓகே. இப்போ இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது பொதுவாக படிக்கும்போது குழந்தைகளுக்கு அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும், ரொம்ப வயதானவர்களுக்கு, இந்த மாதிரி ஏதாவது கேட்டகரிஸ் இருக்கா இதுல இதனோட அஃபெக்ட் ஆகிற லெவல்ல?
இந்த இடத்துல வந்து எல்லா ஃபேமிலியுமே ஒன்று தான் சார். ஓகேங்களா?
ம்.
இப்போ கேட் ஃபேமிலி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு சிங்கம், புலி, சிறுத்தை எவ்வளோ சொன்னாலும் எல்லாமே வேட்டையாடுற குணம். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து இந்த வைரஸ், அதுவும் ரெஸ்பிரேட்டரி வைரஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாத்தோட இதுவும் ஒரே மாதிரி தான். என்னன்னா வந்து காற்று வழியாக பரவும், டைரெக்டாக மூக்கு மற்றும் தொண்டை பகுதியில் ஃபர்ஸ்ட் லாட்ஜ் ஆகும். அந்த இடத்துலயே அவங்க எதிர்ப்பு சக்தி நல்லா இருந்ததுன்னா அங்கேயே வந்து ஆட்டோ போட ட்ரை பண்ணோம். ஆனால் வந்து எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கிறதுனால இறந்துரும் அங்கேயே. அதுக்கு நடுவில் வேற யாருக்காவது பரவிடும்.
ஓகே.
ஆனால் வந்து எதிர்ப்பு சக்தி குறவா இருக்காங்கன்னா தொண்டையிலேருந்து கொஞ்சம் கீழே இறங்கி இந்த லங்ஸ் டியூபுக்குள்ளே போகும். இந்த கேமராவில் காமிச்சா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த லங்ஸில் இந்த டியூப் இருக்குல்ல, இதுதான் ட்ரக்கியான்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் இதெல்லாம் பிராங்கஸ், இந்த 2 பிராங்கஸ், அப்புறம் இது மெயின் நுரையீரல். நம்ம நார்மல் ஹெல்த்தி ஆளுங்களுக்கு இவ்வளோ தூரம் வரவே வராது.
ம்.
மேலே அந்த த்ரோட் பகுதி இருக்குல்ல, அந்த த்ரோட் இங்கேயே முடிஞ்சிடும். இந்த இடத்துலலாம் போகவே போகாது. சப்போஸ் இந்த இடத்துல போச்சுன்னா சில பேருக்கு இந்த இடத்து வரைக்கும் போகும். போச்சுன்னா பிராங்கைட்டிஸ்னு சொல்லுவாங்க, அது கொஞ்ச நாள் போகும். ஆனால் நான் எல்லாருக்குமே மோஸ்ட்லி இந்த லங்ஸ் இன்வால்வ் ஆகாது. ஆனால் அந்த லங்ஸ் இன்வால்வ் ஆகிற அந்த பாப்புலேஷன் தான் இந்த ரொம்ப வயசுல ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க, ஹெச்ஐவி பாசிட்டிவ் பேஷண்ட்ஸு, எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்க பேஷண்ட்ஸ், அவங்களுக்கு வந்து இந்த லங்ஸ் இன்வால்வ் பண்ணுது. அப்போ இந்த லங்ஸ் இன்வால்வ் பண்ணும்போது அது பேர் வந்து ஹெச்எம்பிவி நிமோனியாவாக மாறிடுது. ஓகேங்களா? வைரல் நிமோனியாவாக மாறிடுது.
ம். ஓகே.
லங்ஸ்ல இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா அது பேர் நிமோனியா. ஓகேங்களா? இங்க வரைக்கும் இருந்ததுன்னா அது வெறும் URTI, upper respiratory tract infection முடிச்சிடலாம். ஆனால் இங்க போகும்போது தான் இறப்பு சதவீதம் வருது. ஏன்னா லங்ஸ் பாதிக்கப்படும் போது லங்ஸ்ல நீர் கோக்குது, ஆக்சிஜன் குறையுது, அப்போ வென்டிலேட்டர் தேவை வருது, ஐசியூ தேவை வருது. இதுதான் கோவிட்லேயே நடந்தது செகண்ட் தேர்ட் வேவ்ல.
ம்.
ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நான் சொல்றது என்னன்னா ஓல்ட் ஏஜ் பாப்புலேஷனுக்கு நடக்கலாம், அவ்வளோதான். ஒரு ரொம்ப எதிர்ப்பு சத்து கொரோனா பாப்புலேஷனுக்கு நடக்கலாம். குழந்தைங்களை கூட நான் ஏன் பெருசாக வந்து நான் இப்போ எடுக்கல, குழந்தைங்க இன்ஃபெக்ட் ஆவாங்க.
இறப்பு ஏன் நான் எடுக்கலன்னா, குழந்தைங்க நிறைய டைம் வேக்சினேஷன் போடுறாங்க. புரியுதா நான் சொல்றது? குழந்தைங்க பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்சா வேக்சின் இருக்கு, அதே மாதிரி நியூமோகோக்கல் வேக்சின் இருக்கு. இதெல்லாம் நான் ரெஸ்பிரேட்டரி ரிலேட்டட் வேக்சின் மட்டும் சொல்றேன்.
ம்.
இதை பெர்டியூசிஸ் வேக்சின் இருக்கு. ஆனால் இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இன்னும் நிறைய ஊசி போடுவாங்க, போலியோ வேக்சின் எல்லாமே போடுவாங்க. ஆனால் இந்த மூணு வந்து மெயினான வேக்சினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்களுக்கு வந்து ரெஸ்பிரேட்டரி வேக்சின் போடுறாங்க. இன்டெரக்டா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேக்சின்ஸ் எல்லாமே வந்துட்டு வைரஸ்க்கு போடுறது இன்ஃப்ளூயன்சா. அப்போ வைரஸ்க்கு அகேன்ஸ்டான ஒரு ஆன்டிபாடி ப்ரொடியூஸ் ஆகும். அந்த ஆன்டிபாடி வந்து இந்த ஆன்டிபாடி எதிர்ப்பு சக்தி ப்ரொடியூஸ் ஆகும். அந்த எதிர்ப்பு சக்தி இன்டெரக்டா என்னதான் அது ஃப்ளூவா அழிச்சாலும், ஆனால் அந்த சேம் எதிர்ப்பு சக்தி இந்த ஹெச்எம்பிவிக்கும் ஆக்ட் ஆகிறதுக்கு ஒரு 50% வாய்ப்பு இருக்கு. புரியுதா நான் சொல்றது?
Okay okay okay.
அப்போ குழந்தைங்களோட இறப்பு சதவீதத்தை தாண்டி நான் கவலைப்படுறது இந்த வயசானவங்க தான். ஏன்னா அந்த வயதானவர்கள் நிறைய பேர் அடல்ட் வேக்சினேஷன் ஒன்று இருக்கு சார். அதாவது வயதானவங்களுக்கு தடுப்பூசி போடணும்.
ம்.
ஆனால் அது யாருமே இங்கே ஃபாலோ பண்றது இல்லை. இப்போ நானே பேஷண்ட் கிட்ட வயசான தாத்தா நீங்கள் தடுப்பூசி போடணும், எப்போ நான் குழந்தையான்னு கேட்குறாரு. ஓகேங்களா? ஏன்னா நான் அவங்க சொல்றேன், இல்லைங்க நீங்கள் வயசாயிட்டு நீங்கள் ஒரு குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை கன்வின்ஸ் பண்ணி போட வைக்கிறேன். ஓகே, அதுக்கு ஒரு 15 நிமிஷம் செலவாகுது அந்த வேக்சினை பற்றி புரிய வைக்கிறதுக்கு. ஏன்னா வயதாகும் போது எதிர்ப்பு சக்தி திருப்பியும் குறையும் போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இன்ஃபெக்ஷன் நிமோனியா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நான் குழந்தைங்களை தாண்டி வயதானவர்கள் மேலே தான் ரொம்ப வந்து யோசிக்கிறேன். இதே தான் கொரோனாக்கும் ஆச்சு. கொரோனாவை எல்லாரும் குழந்தை குழந்தைன்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அதிகமாக இறந்தது குழந்தை கிடையாது. கொரோனால அதிகமாக உயிர் போனது வந்து பார்த்தீங்கன்னா வயதானவர். எல்லா வீட்லையும் அம்மா அவுட்டு, அப்பா அவுட்டு, அத்தா அவுட்டு, மாமா அவுட்டு, இப்படிதான் ஃபோன் வருதே தவிர எங்கேயுமே வந்து குழந்தை பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வரல. இதையே தான் நம்ம எல்லா வைரஸ்க்கும் பொருத்தி பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா குழந்தைங்க நிறைய வேக்சின் போட்டிருப்பாங்க, ஒரு இன்டைரக்ட் ஆன்டிபாடி இருக்கும். அந்த ஆன்டிபாடி ஹெச்எம்பிவிக்கு போடலனா கூட ஆனால் அந்த எதிர்ப்பு சக்தி ஆன்டிபாடி வந்து ஹெச்எம்பிவிக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் 50% தரோன்றது என்னோட கிளினிக்கல் நாலேஜ். ஓகேங்களா?
ஓகே.
ஸோ இங்கே வேக்சினே பண்ணாத இண்டிவிஜுவல் இருக்காங்களா அந்த வயதானவர்கள், இவங்க தான் நம்ம வந்து மெயின் டார்கெட்டாக இருக்கணும்.
ம்.
ஆனால் ஒரு வாதத்துக்கு எடுத்துக்கலாம் சார், அப்போ இவங்களாம் கொரோனாக்கு 3 ஊசி போட்டாங்களே அது ஒரு வைரஸ் தானேன்ட்டு. கண்டிப்பாக அப்படி போட்டிருக்காங்க, பூஸ்டர்லாம் போட்டிருக்காங்கன்னா அதோட எஃபெக்ட் ஒரு பெனிஃபிட் கிடைக்கும்னு தான் நான் நம்புறேன்.
ஓகே. இந்த இப்போ ஹெச்எம்பிவி வைரஸ்னால பாதிக்கப்படுறது, அதற்கு எதிரான நோய் எதிர்ப்பு திறன் அப்படிங்கிறது இப்போ இந்த கொரோனா பீரியடுக்கு அப்புறம் மனிதர்களிடையே அந்த நோய் எதிர்ப்பு திறன்ல மாற்றங்கள் இருக்கிறதாக பார்க்குறீங்களா? ஹெச்எம்பிவி வைரஸ் ஒரு நார்மலான விஷயம், காண்டோமினேஷன் மாதிரி அப்படின்னு பார்த்தாலும் கூட கொரோனாவுக்கு முன்பு அப்படி இருந்தது அப்படின்னாலும் கொரோனாக்கு அப்புறம் ஏன்னா அதை பார்க்க அதை தாங்குற மக்கள் மத்தியில ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிற வகையில அதனுடைய தாக்கம் வேறியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? நோய் எதிர்ப்பு திறன் வாயிலாக பார்க்கும்போது.
நோய் எதிர்ப்பு திறன் வாயிலாக, நோய் எதிர்ப்பு திறன் பொறுத்த வரைக்கும் கோவிட் வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து ஆன்டிபாடிஸ் எல்லாம் ஃபார்ம் ஆயிருக்கும் சார், அதில் மாற்று கருத்துல. ஆனால் என்ன அந்த வைரஸோட ஆன்டிபாடிஸோட துரதிருஷ்டம் என்னன்னா மெமரி பவர் கம்மி. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2020 கோவிட் வந்தது. அதுக்கப்புறம் நம்ம வந்து பூஸ்டர் டோஸ் எல்லாருமே கரெக்டாக போட்டாங்களான்னு தெரியல. நிறைய பேர் ஒரு டோஸ் 2 டோஸ் போட்டு விட்டுருப்பாங்க. அப்புறம் கோவிட் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் 4 வருஷம் கடந்துருச்சு. அப்படின்னும் போது எல்லார் பாடிஸும் ஒரே மாதிரி ஆன்டிபாடி மெமரி இருக்குன்னு சொல்ல முடியாது. மெமரினா உங்களுக்கு நான் அதை சொல்றது புரியுது இல்லை? அந்த எதிர்ப்பு சக்தி மெமரின்னு ஒன்று இருக்கு. அந்த மெமரி பி செல்ஸ் தான் அந்த திருப்பி அந்த வைரஸ் வரும்போது அட்டாக் பண்ணும். டே அன்னைக்கு வந்தால போடுறா அப்படின்ற மாதிரி சொல்லும். அது வந்து எல்லாருக்கும் ஒரே லெவலில் இருக்காது. புரியுதுங்களா? சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 90% இருக்கும், சில பேருக்கு 50% இருக்கும், சில பேருக்கு மெமரி செல்ஸே கூட இருக்காது. அதனால தான் பூஸ்டர்னு ஒன்று போட்டு வந்து அதை தூண்டுறாங்க, அந்த மெமரியை தூண்டுறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து Patient to patient, person to person vary ஆகுற ஒரு விஷயம் அந்த எதிர்ப்பு சக்தி. ஆனால் என்னோட இது என்னன்னா, போட்டிருக்கீங்க வேக்சின், அடல்ட்ஸ் வந்து இந்த ஃப்ளூ ஷாட்டும் போட்டிருக்கீங்க, கோவிடும் போட்டிருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 40-50% இதுக்கும் ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கும் அப்படின்றது வந்துட்டு நம்மளோட கிளினிக்கல் அசம்ஷனாக வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? உறுதியாக சொல்லணும் அப்படின்னா இண்டிவிஜுவல் டு இண்டிவிஜுவல் வேரி ஆகுன்றது தான் உறுதி. அப்போ ஒரு ஒருத்தவங்களோட எதிர்ப்பு சக்தி எவ்வளோ இருக்குன்னா ஒரு ஒருத்தவங்க ஆன்டிபாடி பார்த்து தெரிஞ்சாதான் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் அதுக்கு காசு செலவு பண்ணுறது, அதுக்கு நீங்கள் தடுப்பூசியை போட்டு போயிடலாம்.
ஸோ இதில் இந்த பாதிப்பு இதை குறித்த ஒரு கேள்வி எழுப்பும் பொழுது இப்போ சைனா தரப்பு அரசு தரப்புல இருந்து சொல்லப்பட்ட ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இது வந்து இந்த டிசம்பர் 17 to 21, 22 வாக்கில் இதில் அதிகமான அஃபெக்ஷன்ஸ் இருந்துச்சு, நிறைய பேர் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்தாங்க. இது நார்மலான ஒரு நிமோனியா, அந்த குளிர்காலத்தில் ஏற்படுற ஒரு நிமோனியா மாதிரி தான், மற்றபடி எதுவும் இல்லை அப்படின்றத சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Correct, very good, I like it.
ஸோ அப்படி பார்க்கும் பொழுது பட் அதை தாண்டி இத்தகைய ஒரு பயம் ஒரு கட்டமைக்கப்படுறது அப்படிங்கிறது ஏதோ ஒரு வியாபார நோக்கம்னு எடுத்துக்கலாமா?
ஆனால் சார், அது இதுக்கு மருந்தே இல்லையே. நான் அதுவும் யோசித்தேன், ஏதாவது வந்துட்டு இதில் ஏதாவது வியாபார நோக்கம் இருக்கானே.
ம்.
அவங்க கண்டிப்பாக யோசிக்கணும் சார். இந்த உலகத்தில் எல்லாமே பிஸ்னஸ்ன்ற ஆங்கிள்னு ஒன்று இருக்குது அப்படின்னு யோசிச்சோம்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருந்து கிடையாது ஃபர்ஸ்ட். இப்போ அட்லீஸ்ட் ஸ்க்ரப் டைஃபஸ் ஒன்று பரவிட்டு இருந்தது நம்ம ஊரில் தெரியும்ல, இந்த செங்கல்பட்டு ஏரியா, திருவள்ளூர் ஏரியாலாம் கடிச்சிட்டு ஒரு இடத்த கருப்பு கலரில் ஸ்கார் ஆகுதுன்னு, அதில் வந்து மருந்து இருக்குது, டாக்ஸிசைக்ளின் வருது.
ஆமா ஆமா.
ஆனால் அதுவும் சீப் மருந்துன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஹெச்எம்பிவிக்கு மருந்து கிடையாது, ஏன்னா அது ஒரு வைரஸ். கொரோனாக்கும் அதே மாதிரி தான் ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து இதுக்கு தடுப்பூசியும் கிடையாது. ஒருத்தவங்க யாராவது கண்டுபிடிங்க, இதுக்கப்புறம் தான் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ மேபி இந்த தடுப்பூசி வந்து ஏதாவது அது அதிகமாகி தடுப்பூசியெல்லாம் வெளியே வருதுன்னா உங்கள் வாதத்துக்கு நான் 100% உடன்படுறேன். ஓகேங்களா? இத்தனை வருஷமா ஹெச்எம்பிவின்ற ஒரு வைரஸுக்கு வந்து இத்தனை நாள் இருந்த வைரஸ், இப்போதான் புதுசாக ஒரு வைரஸ் உற்பத்தி ஆயிருக்கு. இது வைரஸ் என்னன்னே தெரியலனா சார் என்னன்னே தெரியல அப்படின்லாம். இத்தனை நாள் வந்து நடித்த வைரஸ், இத்தனை நாள் இருந்த வைரஸ் திடீர்னு வந்துட்டு இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டு, அதனால நம்ம எடுத்த உடனே ஓப்பனிங் உங்களுக்கு நான் சிக்ஸர் கொடுத்தேன் சார், இது வந்து அதிகமாச்சுன்னா இறப்பு சதவீதம் அதிகமாச்சுன்னா இங்கே ஏதோ ஒன்று இருக்குது சார். அப்போ அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக வியாபார நோக்கத்துக்காக அதை பண்ணியிருக்காங்க. அப்போ உடனே வேக்சின் கம்பெனிலாம் கிளம்புவாங்க, புரியுதுங்களா? அந்த இது இது உள்ளேருந்து புகழாக வெளியே வர மாதிரி எல்லாரும் கிளம்புவாங்க. நான் தடுப்பூசி கண்டுபிடிச்சிட்டேன், நான் தடுப்பூசி கண்டுபிடிச்சிட்டேன், தடுப்பூசி இந்த ரேட்டுக்கு தரேன், 10,000 தடுப்பூசி, 5,000 தடுப்பூசி. இதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் சார். ஏன் அப்படின்னா இதெல்லாம் வந்துட்டு வேணாம் சார். புரியுதா நான் சொல்றது? It's not looking good. So இப்போ இந்த வைரஸ் வந்துட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி ஏதாவது இருந்தது ஆச்சுன்னா வியாபார நோக்கமும் இதில் ஏதாவது ஒரு ரீசனாக இருக்கலாம், பயோவார்ன்ற ஆங்கிளில் இருக்கலாம், ஒருத்தவங்க பொருளாதாரத்தை கம்மி பண்ணணும்னு இருக்கலாம், இந்த மாதிரி பல்வேறு ஆங்கிளில் நம்ம யோசிக்கலாம். அதனால தான் அப்படி நான் இப்போ சைனா சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன வார்த்தைன்னா, கேசஸ் எல்லாம் வந்து பெருசாலாம் வந்து இறப்பு சதவீதம்லாம் ஆகலை, கொஞ்சம் ஒரு வாரம் ரைஸ் ஆச்சு, இப்போ குறைஞ்சிருச்சு அப்படின்னாங்கன்னா இது நம்மளுக்கு தெரிஞ்ச மெட்டானிமோ வைரஸ்.
ஓகே.
அப்படி ஆகாம இறப்பு சதவீதம் அதிகமாகுதுன்னா அப்போ அது நம்மளுக்கு தெரியாத மெட்டானிமோ வைரஸாக இருக்கு.
அதே நேரம் வந்து இதனுடைய வீரியம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கறத போக போக தான் பார்க்கணும் அப்படின்ற ஒரு
கண்டிப்பாக sir, we have to keep in observation தான் சார். ஏன்னா நம்ம அதான் சொன்ன போன வருஷம் 3 கேஸ் பார்த்தேன் சார். ஓகே, வைரல் பேனல் ஜென்ரலாக இங்கே பண்ண மாட்டோம் சார். பண்ண வைரல் பேனல் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? தெரிஞ்சும் நீங்கள் வந்து வைரஸ்க்கு மருந்து கிடையாது. நம்ம சப்போர்ட்டிவாக பேராசிட்டமால் கொடுப்போம், ஃப்ளூயிட்ஸ் கொடுப்போம், அப்புறம் வேறு ஆன்டிபயோட்டிக் கொடுத்துட்டு எதுக்குன்னா வேறு கிருமி தாக்கக்கூடாதுன்னு ஆன்டிபயோட்டிக் ப்ரொடெக்ஷன் கொடுப்போம். இதுதான் வைரஸ் பேனல் பண்ணுறதே எனக்கு பிடிக்காது. ஏன் அப்படின்னா சப்போஸ் சில பேஷண்ட் எதிர்பார்ப்பாங்க, சரி எனக்கு என்ன வைரஸ்னு தெரிஞ்சுக்கணும், அவங்களும் தான் நான் பண்ணுவேன். சில பேர் வந்து வியாபார நோக்கத்துக்காக எல்லாத்துக்கும் ஒரு வைரல் பேனல் எழுதி விடுன்னு எழுதுறவங்க இருக்காங்க. அதே மாதிரி ரிசர்ச் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ரிசர்ச் பண்ணுறவங்க என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்க்குறதுக்கு. ஆனால் நான் வந்து சாமானியர் ஒரு பேஷண்ட் இங்கே வராங்க அப்படின்னும் போது, நம்ம கிட்ட வராங்கன்னும் போது அவங்களுக்கு வந்து ரொட்டீன் காமன் கோல்டுன்னு தெரியும் போது வைரல் பேனல் 15,000 ரூபாய் இதுக்கு சார் செலவு. புரியுதா நான் சொல்றது? அப்படி இந்த வைரஸ் வந்து கொரோனான்னு கண்டுபிடிச்சிக்கிறேன், இல்லை அந்த வைரஸ் ஃப்ளூன்னு கண்டுபிடிச்சிருக்கேன், அது கண்டுபிடிச்சிட்டா என்ன சார் பண்ணுறது? உங்களுக்கு ஃப்ளூ இருக்குன்னு சொல்லிட்டேன், என்ன சார் மாத்திரை? அதே மாத்திரை தான். புரியுதா நான் சொல்றது? அப்போ அந்த இடத்துல ஏன் ஒரு நம்மளோட மக்களுக்கு, நம்ம பேஷண்ட்டுக்கு எதுக்கு ஒரு 15,000 ரூபாய் 20,000 ரூபாய் ஒரு பொருளாதார சிக்கலை வந்து உற்பத்தி ஆனோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிப்பேன். இதே மாதிரி எல்லாருமே யோசிப்பாங்களான்னு நம்ம சொல்ல முடியாது. ஓகே, இது ஒருத்தவங்க டாக்டரோட திங்கிங். சில பேர் வாதமே வைக்கலாம், ஏய் நாங்கள் ரொம்ப சயின்டிஃபிக்காக பார்க்குறோம், என்னன்னு கரெக்ட் டயக்னோசிஸ் பண்ணணும்னு சில டாக்டர் பேசலாம், தப்பு கிடையாது, பேசலாம். ஆனால் நான் வந்து பேஷண்ட்டை எப்பவுமே பார்ப்பேன் சார், இந்த பேஷண்ட்டுக்கு இந்த டெஸ்ட் தேவையா, இந்த பேஷண்ட்டுக்கு அதுக்காக அந்த 15,000 ரூபாய் வந்து அவன் ஒரு மாதம் குடும்பம் நடத்திடுவான். இதெல்லாம் என்னோட திங்கிங். புரியுதா நான் சொல்றது? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து யோசிச்சு தான் வந்துட்டு முடிவெடுப்பேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வைரல் பேனல் டெஸ்டிங்கு இதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து ஃபியூச்சரில் வந்து இந்த இது வந்து இந்த மெட்டானிமோ வைரஸ்னால இறப்பு வந்ததுன்னா கண்டிப்பாக வந்துட்டு WHO அந்த வைரல் ஸ்ட்ரெயினை வாங்கணும், நம்ம ஊரில் இருக்கிற வைரல் ஸ்ட்ரெயினை வாங்கணும், கம்பேர் பண்ணணும், ரெண்டும் ஒரே ஸ்ட்ரெயின் தானா, என்ன ஸ்ட்ரக்சரல் வேறுபாடு இருக்குது, இறப்பு சதவீதம் ஏன் அதிகமாகுது, அதே மாதிரி போன வருஷம் வந்த மெட்டானிமோ வைரஸ் ஸ்ட்ரெயினையும் பார்க்கணும், போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு மெட்டானிமோ வைரஸ் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கு, இந்த சேஞ்சஸ் நிஜமாலே வைரஸ்னால பண்ண முடியுமா இல்லைன்னா மேன் பண்ணியிருக்கானா அப்படின்றதையும் பார்க்க வேண்டியது வந்து இருக்கு. புரியுதா நான் சொல்றது?
ஓகே.
ஸோ இந்த மாதிரி பல்வேறு ஆங்கிளில் வந்து இதில் வந்து டிஸ்கஷன்ஸ் இருக்கு சார். ஆனால் அந்த டிஸ்கஷன்ஸ் எல்லாமே காலம் போகத்துல தான் நம்ம சொல்ல முடியும்.
ரேட்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது தான் இந்த ஆய்வுகளே நடத்தப்படும்.
நடத்தப்படும் சார், அதில் வந்து டவுட் கிடையாது.
ஓகே ஓகே
இப்போ ரேட்ஸ் இன்க்ரீஸ்ன்றதோட I feel for the death. புரியுதா நான் சொல்றது? இப்போ இந்த மாதிரி ஒரு சீசன், இப்போ நம்மளுக்கும் ஃப்ளூ வருது, அப்படியே கொஞ்சம் பக்கத்தில் ஆந்திராவுக்கு போகுது, கேரளாவுக்கு கொஞ்சம் போகுது, இதெல்லாம் தடுக்க முடியாது. ஓகேங்களா? That is okay. இங்கேருந்து ஆள் போவாங்க, அங்கேருந்து ஆளுங்க இங்கே வருவாங்க, ட்ராவலில் இருப்போம், ஓகே. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டெத்ஸ்ன்றது நடக்கக்கூடாதுல்ல. நம்ம இந்த பிரச்சனையே பார்த்தீங்கன்னா பேஷண்ட் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஐசியூவில் சேர்றான், வென்டிலேட்டரில் இருக்கான், இறக்குறான் அப்படின்றது மட்டும்தான் என்னோட கன்சர்ன். இத்தனை நாள் அந்த மாதிரி இல்லாத மெட்டானிமோ வைரஸ்னால வரக்கூடிய டெத்து ரொம்ப அண்டர் ரேட்டடாக இருந்தது. திடீர்னு எல்லாருக்கும் மதியம் ஏறுது அப்படின்னா அப்போ என்ன ஆச்சு இந்த மெட்டானிமோ வைரஸ்க்கு அப்படின்னு, யார் அந்த சார் மாதிரி, யார் அந்த மெட்டானிமோ வைரஸ் திடீர்னு அப்படின்ற மாதிரி நம்ம புதுசாக ஒரு பார்வையை பார்க்கணும் சார்.
ஓகே. நான் கொஞ்சம் ஜென்ரலாக அப்போது இந்த விஷயத்தில் ஃபைனலி இப்போது மக்கள் என்னென்ன மாதிரியான கொஞ்சம் ஆயத்தமாக இருந்துக்கிட்டா போதும்? இந்த சொல்கிற மாதிரி ஹெச்எம்பி வைரஸை பொறுத்த வரைக்கும் வர்ற செய்திகளை நீங்கள் எந்த அளவுக்கு கன்சிடர் பண்ணிக்கலாம், இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் வருதுன்னா அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு கன்சிடர் பண்ணிக்கலாம்னு ஆஸ் அ டாக்டராக நீங்கள் இந்த ஹெச்எம்பி வைரஸ் அப்படிங்கிற பாயிண்ட்லேருந்து நீங்கள் மக்களுக்கு சொல்லிக்க நினைக்கிறது?
மக்கள்கிட்ட நம்ம சொல்றது என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் சார் என்னன்னா நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஹார்ட் வீக்காக இருக்காங்க சார். இந்த மாதிரி திடீர்னு ஏதாவது கேட்ட உடனே நிறைய கால்ஸ் வேற மாதிரி வருது சார், எனக்கு பயமா இருக்கு, நைட்ல தூக்கமே வரல, நிம்மதியே இல்லை, என்ன ஆகுதுன்னு. ஸோ அந்த மாதிரி செய்திகளை நம்ம சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு வந்து சில நேரத்தில் பயம் வருது. ஏன்னா பேஷண்ட் வந்து அவன் மைண்ட் லெவலில் டவுன் ஆயிட்டானா, அவனுக்கு வந்து மென்டல் லெவலில் டவுன் ஆயிட்டானா அவன் ஃபிசிக்கலாக எதுவுமே செய்ய மாட்டான் சார். நிறைய பேர் வந்து மென்டல் மாத்திரை சாப்பிட்றாங்க, ஒரு மாதிரி டிப்ரெஷனுக்கு போயிடுறாங்க. என் குழந்தைய வெளியே விடலை சார், ரூம்லேயே பூட்டி வச்சிருக்கேன். அவன் பாவம் அந்த குழந்தை ரூம்லேயே இருந்து அவன் இன்னும் வேற மாதிரி ஆயிடுறான். ஸோ இந்த அளவுக்கு ரொம்ப கேரிங் அம்மாலாம் ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப கேரிங்ல ஓவர் கேரிங்ல ஒரு மாதிரி வேற மாதிரி ஆயிடுது. புரியுதா நான் சொல்றது? அதனால அவங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, பயப்படாதீங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், நின்று விளையாடுவோம், ஒன்றும் பயப்படுறது கிடையாது. ஓகேங்களா? கோவிடே தாண்டியாச்சு. ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ், ஒரு கேஸ் ஏறுது, அவ்வளோதான். அது வந்து சைனான்றதுனால பல்வேறு காரணங்கள்னால ஒரு பயத்தை கிளப்பி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வெயிட் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ கேஸ் இங்கே வரட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வரட்டும். ஓகேங்களா? இப்படி தான் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு முன்னாடியும் சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து இந்த கேஸ் வந்துகிட்டு இருந்தது சார். நம்மளோட இன்னொரு ஒரு வைரஸ் ஜிக்கா நினைக்கிறேன், அங்கேருந்து வந்துகிட்டு இருந்தது. நம்ம கூட பண்ணணும், ஒன்றும் ஆகலைல்ல. ஜிக்கா வைரஸ் வந்து லாக்டவுன் வருமா மீண்டும் வருமா அப்படின்ட்டு ஒன்றும் ஆகாது. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் விஷயம் தைரியம் இங்கே. ஓகேங்களா? மக்கள் யாரும் அச்சப்பட வேண்டாம். ஆனால் அதே மாதிரி கொஞ்ச நேரத்தில் ஸ்மார்ட் ஒர்க்கும் முக்கியம். அந்த ஸ்மார்ட் ஒர்க்கில் நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, உங்களோட வயதானவர்களுக்கு தடுப்பூசியை போடுங்க, அதில் யோசிக்காதீங்க. நம்ம ஊரில் வயதானவர்கள் ஃப்ளூ வேக்சின் எத்தனை பேர் போட்டிருக்கீங்க வருஷம் வருஷம்னா பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை வந்து 100ல் ஒரு ஒருத்தர் 2 பேர் தான் இருப்பாங்க. புரியுதா நான் சொல்றது? அப்போ 98 பேர் வந்து போடாமல் இருக்கீங்க. நிமோனியா வேக்சின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் போடணும், ஸ்ட்ரெப்டோகாக்கல் நிமோனியா இந்த 60 வயசுக்கு மேலே. அதுவும் யாரும் போடுறது இல்லை. ஓகே, ஏன் இதை நான் போட சொல்கிறேன்னா, சார் இப்போ வர்றது ஹெச்எம்பிவி தானே, அப்புறம் எதுக்கு நிமோனியா வேக்சின் போட சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹெச்எம்பிவி வரும். ஆனால் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் உங்களுக்கு இப்போ நேர்காணல் ஸ்டார்டிங்கில், ஹெச்எம்பிவினால இறக்க மாட்டாங்க. ஹெச்எம்பிவி வந்தாலும் கூட ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் நிமோனியான்னு ஒரு பாக்டீரியா வந்து அவனால இறப்பாங்க. அப்போது இந்த ஹெச்எம்பிவி வந்தாலும் இந்த பாக்டீரியானால தான் ஒருத்தவங்க வந்து செகண்டரி இன்ஃபெக்ஷன் ஆக போகிறாங்க. ஏன்னா அவன் ரெடியாக இருக்கான் வெளியே. ஓகேங்களா? அப்போ இந்த வேக்சினை போட்டிங்கன்னா இவன் வரமாட்டான். புரியுதா நான் சொல்றது? இதெல்லாம் வந்து பயங்கர திங்கிங் சார். இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி தான் நம்ம பண்ணணும். யோசிச்சு பாருங்க, நிறைய பேர் யோசிப்பாங்க, இப்போ தடுப்பூசிக்கு ஒரு 4000 செலவு பண்ணணுமா 5000 செலவு பண்ணணுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் சப்போஸ் வந்து யோசிச்சு பாருங்க, இவங்க போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்கன்னு வச்சுக்கோங்க, 5000 ரூபாய் வந்துட்டு அங்கே அட்மிஷன் சார்ஜ் கூட பத்தாது. புரியுதா நான் சொல்றது? ஒரு நாள் ஐசியூல இருந்தால் 1 lakh காலி, 4 நாள் ஐசியூல இருந்தால் 4 lakhs காலி. புரியுதா நான் சொல்றது? அப்ப 4 லட்சம் 5 லட்சம் செலவு பண்றது எங்க இருக்கு, ஒரு 4000 ரூபாய் செலவு பண்றது எங்க இருக்கு? புரிஞ்சிருச்சா? 4 லட்சம் 5 லட்சம் காசை விடுங்க சார், உயிருக்கு என்ன வேலை? புரியுதா நான் சொல்றது? அப்போ இதான் அமெரிக்கா யூஸ் பண்ற ஸ்ட்ராட்டஜி. அவன் வந்து அவன் ஹெல்த் கேர் எப்படி வச்சிருக்கான்னா, இருக்கிற எல்லாருங்களுக்கும் மாத்திரைக்கு செலவு பண்ணாம தடுப்பூசிக்கு செலவு பண்றான். புரியுதா நான் சொல்றது? இப்பயே நான் வந்து தடுப்பு இன்னொரு ஆங்கிள் என்ன தப்பா யாரும் நேர்கள் எடுத்துக்க வேண்டாம், இவர் என்ன தடுப்பூசிக்கு வியாபாரம் பண்றாரான்ட்டு, ஏன்னா பயமா இருக்கு. ஏன்னா நான் அங்கேயே நான் திருப்பி நான் என்ன சொல்றேன்னா, தடுப்பூசிக்கு சத்தியமா வியாபாரம் பண்ணல.
ஓகே.
இப்போ நான் சொல்றேன், எல்லாரும் தடுப்பூசி போடுங்கன்னு நான் சொல்லலை. 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்க அப்படின்னு தான் நான் திருப்பி பின் பாயிண்டா பண்றேன். குழந்தைங்களுக்கு நீங்களே போட்டுருவீங்க, டாக்டரே வேணானா கூட நீங்களே எங்க குழந்தைங்க தடுப்பூசியே போய், ஏன்னா நீங்கள் you're all train for that. புரியுதா நான் சொல்றது? ஆனா வயதானவர்களுக்கு இருக்க அந்த தடுப்பூசி கான்செப்ட் யாரும் ட்ரெயின் ஆகலை. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் சொல்றேன். ஆனா இப்போ பாருங்க, நான் இந்த தடுப்பூசி வந்து இந்த மிடில் ஏஜ்க்கு நான் சொல்லவே இல்லையே. 30 வயசு நீங்க போடுங்க சார் நான் சொல்றேன்னா, இல்லை நான் போடணும்னு சொல்றேன்னா அப்படின்றது கிடையாது. ஏன் இந்த 60+க்கு சொல்றேன் அப்படின்னா, அவங்க தான் வந்து இம்யூனிட்டி டவுனாக போவாங்க, அவங்க தான் சுகர் பேஷண்ட்டாக இருப்பாங்க, அவங்க தான் வந்து இந்த மெட்டானிமோ வைரஸ் கூடவே இந்த ஸ்ட்ரெப்டோகாக்கஸ்லாம் வந்து ஆட்டம் கண்டு ஏதாவது இறப்பு ஆக போகிறது அவங்க தான். அப்போ வீட்டில் இருக்கிறவங்க அம்மா அப்பா பெரியவங்களுக்கு வந்து இந்த 2 வேக்சின்ஸை போடுங்க. ஓகே, ஃப்ளூ ஏன் சொல்கிறேன்னா, ஃப்ளூ போட்டிங்கன்னா இன்டெரக்டாக அந்த வைரல் ஆன்டிபாடி வந்துட்டு ஹெச்எம்பிவி வந்தாலும் ஒரு 50% ப்ரொடெக்ஷன் தரும்.
நிமோனியா எதுக்கு போட சொல்கிறேன்னா, அவன் இறக்க போகிறது நிமோனியானால, செகண்டரி இன்ஃபெக்ஷனால, அதுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் தரும். அப்போ இந்த ரெண்டு ஸ்ட்ராட்டஜி நம்ம ஏன் யூஸ் பண்ணக்கூடாதுன்றது இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது.
கண்டிப்பாகங்க சார். அத்தகைய நல்லதொரு மாற்றம் நடக்கட்டும். அந்த வேண்டுதலோடு பல்வேறு தகவல்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.